kovai மாநகராட்சியின் சாதாரண மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் 333 தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டன. இதில் kovai வெள்ளலூர் குப்பை கிடங்கில் கடந்த ஏப்ரல் 6 முதல் 17 வரை எரிந்த தீயை அணைப்பதற்கான செலவு கணக்குகள் குறித்த ஒப்புதல் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதன்படி தீயை அணைக்க மொத்தம் 76,70,318 ரூபாய் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையில் உணவு, தேநீர், காஃபி, குளிர்பானங்கள் மற்றும் பழங்கள் வாங்கியதற்கு மட்டும் ரூபாய் 27,51,678 ரூபாய் செலவிடப்பட்டதாக கணக்கு காட்டப்பட்டுள்ளது. இந்த அதிகபட்ச செலவு பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், kovai வெள்ளலூர் குப்பை கிடங்கில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாகவும், இதில் சமீபத்தில் நடந்த தீ விபத்து தொடர்பாக காட்டப்பட்டுள்ள கணக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்தார்.
பொது தேர்தல் வர மாதிரியும் இன்றைக்கே எல்லா சப்ஜெக்ட்டும் தீர்மானம் நிறைவேற்றுற மாதிரியும் அவ்வளோ அவசர அவசரம் வெடி வெடிய சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க. அதாவது 333 சப்ஜெக்ட்டுங்க. coimbatore மாநகராட்சி வரலாற்றையே இது வரைக்கும் இந்த 25 வருஷத்தில் இந்த மாதிரி எந்த இவ்வளோ பெரிய இவ்வளோ சப்ஜெக்ட் வந்ததே இல்லைங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே முக்கால்வாசி சப்ஜெக்ட் மாமன்ற பதவிக்கு பதவிக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு பதவிக்கு பதவிக்கு நாங்கள் போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது வெள்ளலூர் குப்பை கிடங்குல தீ பிடிச்சிருச்சிங்க. பிடிச்சி எல்லாம் வேலை செஞ்சாங்க. ஊழியருக்கு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனால் அப்படி ஒரு 10 நாள் அதில் செலவு என்னென்னா, அதாவது வெறும் டீ காஃபிக்கு மட்டும் 27 லட்சமா? இது வந்து அதாவது கேள்விக்குள்ளான விஷயம் இல்லையா? அப்படியே 333 பொருளையும் பல லட்சம் அதாவது பல கோடிகள் சப்ஜெக்ட் போட்டிருக்காங்க. நேரத்தில் வந்து பொருள் ஒவ்வொன்றா தான் படிச்சுட்டு போவாங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா ஆல்பாஸ் முறை, அதாவது ஆல்பா எப்படின்னா பொருள் 1 முதல் 10 வரை ஆம் என்ப ஆதரிப்பு அதிகம் இருப்பதால் ஓகே, இது என்னங்கிறது என்ன எதுவும் கூட அதாவது எந்த கவுன்சிலரும் வந்து பார்த்து திமுக கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் பாதி பேர் என்னன்னே தெரியலைங்க. இப்போ கவரும் கூட பிரிக்காமல் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி 1 முதல் 10 ஆதரிப்பார் அதிகம் இருப்பால் நிறைவேற்றப்பட்டது. என்ன மக்களோட வரி பணம் தானே, இவங்க வீட்டிலேருந்து ஒன்றும் கொண்டு வரல இல்லை. அதாவது என்னமோ அதாவது கிணத்துல போட்ட தவளை மாதிரி தான். அதாவது மக்கள் வந்து கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் நைட்டு மூலம் கஷ்டப்பட்டு கட்டின வரி பணத்தை இப்படியெல்லாம் இந்த திமுக உடைய ஆட்சியில் இந்த kovai மாநகராட்சி சிலிஞ்சு கிடக்குது. ஆமாம், அவங்க பேசி தானே அந்த கூட்டத்தை நடத்துவாங்க. 1 முதல் 10 வரைக்கும் 6 ரூபாய், 20 முதல் 30, 50 வரை இது என்ன பாஸ் பண்ணிட்டு போகிறோம். மக்கள் பணி திட்டங்களை நம்ம வந்து அதிமுக சார்பும் தடுக்கிறதே இல்லைங்க. ஆனால் இந்த இப்போ கூட்டத்தில் 333 பொருளில் பல இது வந்து பல கோடி வந்து ஊழல் நடந்திருக்குங்கிற எங்களுடைய கருத்துங்க.